பாருங்க, சாமிக்கு எல்லாருக்குமே வந்து காயின்ஸ் வைக்கிறாரு அவரு. இல்லைன்னா சாமிக்கு விசேஷ நாட்களில் மட்டும்தான் வந்து வீடியோவில் வரத்துக்கு விருப்பப்படல, அதனால அவரை பிக்சர் மட்டும் எடுத்தேன். அது வேணால் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. யாரோட உருவமும் தெரியலையே, எல்லாம் மூடி இருக்கு போல, துடைக்கிறாங்க பாருங்க அவங்க. இதுதான் நம்ம கற்றுக்கிட்டோம் ஃபஸ்ட்டு தடவை ஜப்பானீஸ் கல்ச்சரை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது இது சொல்லி தந்தாங்க, ஞாபகம் இருக்குது. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோங்க. எங்கே போயிட்டு இருக்கோம்னா ஒரு ஜப்பானீஸ் கோயில் ஒன்று போயிட்டுருக்கோம். இது எங்கே இருக்குன்னா இது வந்து சுமியோஷி, இந்த கோயிலுக்கு பேர் வந்து சுமியோஷி ஷ்ரைன். ரக்குசியன்னு ஒரு பக்கத்துலேயே ஒரு பார்க்கும் இருக்குது. ரெண்டுத்தையும் உங்களுக்கு கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுக்குவோக்காவில் ஜப்பானில் இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்குது பாருங்க வியூலாம் சூப்பராக இருக்குது. இதோ இங்கே காட்டுறேன் பாருங்க, சுமியோஷி ஷ்ரைனு ரக்குசியன் அப்படின்னு போட்டிருக்கு. அதான் போய்கிட்டு இருக்கோம். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்களேன். இது ஒன்றும் பெரிய மேஜர் சிட்டின்னு நான் சொல்ல மாட்டேன், இது கொஞ்சம் அதான் சவுத்தில் கொஞ்சம் நார்மலான சிட்டி தான். இதுவே இவ்வளோ சூப்பராக இருக்குது. கேபிட்டல்லாம் முன்னா எப்படி இருக்கும்னு தெரில. நல்லா சூப்பர் க்ளீனாக சூப்பராக இருக்குது, கன்வீனியண்ட்டாகவும் இருக்குது. நிறைய அந்த ஏதோ ரெண்டிங் வெஹிக்கிள்லாம் இருக்குது, இந்த வாடகை சைக்கிள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எம்ஆர்டி இருக்குது, பஸ் இருக்குது, ட்ராம் இருக்குது ஒரு பக்கம். அப்படியே லிட்டில் நியூயார்க் மாதிரியே ஃபீல் ஆகுது எனக்கு, கொஞ்சம் சூப்பராக இருக்குது. அதேமாதிரி ரொம்ப நாய்ஸியாக இல்லை. எனக்கு தெரிஞ்சு பொல்யூஷனும் அந்த அளவுக்கு காற்று வந்து ரொம்ப இதுவாக இருக்க மாதிரிலாம் எனக்கு ஃபீல் ஆகலை. ரொம்ப கன்ஜஸ்டடாகவும் இல்லை, மக்கள் கரெக்டான அளவில் இருக்க மாதிரி இருக்குது, ரொம்ப க்ரௌடடாக இல்லை. நீங்கள் ட்ரெயினில் போனால் இந்த டைம் ஆஃபீஸ் ஹவர்ஸு கண்டிப்பாக க்ரௌடாக இருக்கும். ஆனால் இப்போ ரோட்டில் நடக்கும்போது எனக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் தெரியல. பாருங்க, டாக்ஸிலாம் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கலரில் இருக்குது. அது டாக்ஸி இல்லை, வேறு ஏதோ போல். ஆனால் டாக்ஸிலாம் சூப்பராக இருக்குது, கிளாசிக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. காற்று பலமாக அடிக்குது. இதுதான் அந்த ரக்குசியன் ஏதோ போட்டிருந்தது. கரெக்டாக ஒம்பது மணிக்கு தான் திறப்பாங்க போல். க்ளீனிங் வேலை போய்கிட்டு இருக்குது வெளியில். பாருங்கள், தாத்தா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சூப்பராக இருக்குல்ல, காம்பவுண்ட் வாலே நல்லா இருக்குது, அழகாக ஆர்கனைஸ்டாக இருக்குது. நம்ம இந்த சைடில் தான் கோயில் போல். இதோ இங்கேருந்து பார்த்தாலுமே கோயில் மாதிரி தான் தெரியுது. ஆமாம், கோயில் வந்துட்டோம் போலே, அவ்வளோதான். இதோ அந்த கார்டனுக்கு பக்கத்துலேயே வந்து கோயில்.
சரிங்க, இப்போ இந்த கோயிலோட கதைக்கு வருவோம். என்னென்னா, இது வந்து ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். இதுக்கு முன்னாடி போன வீடியோவில் காட்டியிருப்பேன். அந்த டொச்சோஜி கோயில் வந்து ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமையானது. நம்ம இப்போ போகிற இந்த சுமியோஷி கோயில் வந்து ஆயிரத்தி எட்நூறு வருஷங்களுக்கு மேலே பழமையானதுன்றாங்க. அதேமாதிரி இது வந்து கடல், அந்த கடலுக்கெலாம் போகிறாங்க பாருங்க. ஏன்னா இந்த இடம் நமக்கு தெரியும், ஃபுக்குவோக்கா இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா கியூஷு எல்லாமே வந்து கடலை ஒட்டி நிறைய இருக்குது. அதனால் வந்து இங்கே வந்து கடலில் வந்து நிறைய வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, வணிகம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த சாமியை கும்பிட்டுட்டு போனதாக வந்து நிறைய வரலாறு சொல்லிக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதேமாதிரி இந்த ஆர்கிடெக்சர் எல்லாமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. போன கோயிலை கம்பேர் பண்ணும்போது இந்த கோயிலில் வந்து தூண் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றாங்க. அதேமாதிரி அந்த கூரை எல்லாமே டிசைன்லாம் பாருங்களேன், எல்லாம் வளைஞ்சு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றாங்க. ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு புத்திஸ்ட் டெம்பிள் மாதிரி இருக்காது.
அதுதான் வடிவங்கள் வந்து ஒரு ஒரு கோயிலுக்குமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் எனக்கு நல்லாவே தெரியுது. அதான் சைனீஸ் கல்ச்சரோட இதை வந்து ஒப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஜப்பானீஸ் கல்ச்சர் அவங்களோட ஆர்கிடெக்சர் எல்லாமே கொஞ்சம் மாறுபட்டு தான் இருக்குது.
இந்த கோயிலில் விமர்சையாக வந்து ஒரு திருவிழா கொண்டாடுவாங்களாம். அது ஜூலை டு ஆகஸ்ட் அந்த மாதிரி டைமில் நடக்குன்றாங்க. இங்கே வந்து பெரிய ஒரு மண்டபம் கூட இருக்குன்றாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்படியே போயிட்டு நடந்து போய் காட்டுறேன் வாங்க. பாருங்கள், இதுதான் நம்ம வந்து கரெக்டாக கோயிலோட ஃப்ரண்ட்டு வியூவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், சொன்னல பாருங்கள், தூண் எல்லாமே கலர் பாருங்கள், ஃபுல்லாக வந்து ரெட் கலரில் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முந்தின கோயிலில் நம்ம இந்த மாதிரி கலர் பார்க்கவே இல்லை. சைனீஸ் கோயில்லையும் கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும். ஆனால் கூரை வந்து எல்லாமே ஸ்டைல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்னும் ஒரு ஒரு வினோதமான விஷயம்னா, நான் வந்து இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கோயிலில் நம்ம இதுக்கு முன்னாடி போன கோயிலில் வந்து புத்தர் சிலைலாம் இருந்தது. ஆனால் இந்த கோயிலில் அதுமாரி எதுவுமே இல்லை. ஏன்னா வந்து இவங்களோட வழிபாடு முறையே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இவங்களோட மதமே வந்து புத்திசம் இல்லை, ஷிண்டோ அப்படின்றாங்க. ஷிண்டோவில் வந்து காமின்றது தான் வந்து இந்த இடத்தாண்ட வைப்பாங்கன்றாங்க. ஒரு ஒரு கருவறையிலையும் ஆன்மாக்கள்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆன்மாக்கள்னால் இந்த இதுவில் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பெர்ஸ்பெக்டிவ்ல இயற்கை தான், மலை, நதி, மரம், காற்று, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க வந்து ஒப்பிட்டு ஒரு ஒருக்கும் இது சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம இங்கே ஒரு பெரியவரை பார்த்தோம், அவர் வந்து வேறு மாதிரி கதை சொன்னார். ம் என்னன்னு தெரியல.
இங்கே பாருங்க, சிறு தெய்வங்கள் அங்கங்கே இருப்பாங்க போல். ஆனால் அதான் யாரோட உருவமும் தெரியலையே, எல்லாம் மூடி இருக்கு போல். துடைக்கிறாங்க பாருங்க அவங்க. அது மாதிரி இந்த விஷயத்த நோட் பண்ணிக்கோங்க, கையெல்லாம் கழுவிட்டு அப்புறம் வந்து சாமி கும்பிட்றாங்க. ஒரு கரண்டி மாதிரி கட்டையிலே வச்சுருக்காங்க, அதில் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட்றாங்க பாருங்க.
இது பயங்கரமாக இருக்குங்க இந்த மெத்தடு. பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஊரில் எப்படி வந்து கோயில்னு இல்லை, வீட்டுக்குள்ளே போகும்போதே பழங்காலத்தில் எல்லாரும் பண்ணது தான். வந்து கையை வந்து கையை கழுவிட்டு அப்புறம் காலெல்லாம் கழுவிட்டு தானே உள்ளே வருவோம். அதே மாதிரி தான் இங்கேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. இதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே சொல்கிறாங்க. இது வந்து ஹேண்ட் வாட்டர்னு இது பேரும் சொல்லியிருக்காங்க இங்கே. இது வந்து எப்படி பண்ணணுன்றதும் சொல்கிறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு எந்த கையிலேருந்து எந்த கைக்கு மாற்றணும், அப்புறம் வாய் எப்படி கழுவணும். டேரெக்டாக வந்து இதை நம்ம அந்த கரண்டி மாதிரி இருக்குது பாருங்கள், அதை வாயில் வைக்கக்கூடாது. கையில் எடுத்து அதை வந்து நம்ம வாயில் வந்து இது பண்ணிக்கிட்டு போகணும். அதேமாரி அந்த ஹேண்டில் முதற்கொண்டு லாஸ்ட்டாக மிச்சம் இருக்க தண்ணியை வந்து அதில் கழுவிட்டு அப்புறம் கையை வந்து உலர்த்தவும் சொல்கிறாங்க க்ளீனாக. இந்த மாரி வந்து நம்மளை வந்து பியூரிஃபை பண்ணுறதுக்காக இந்த ப்ராசஸ்ன்றாங்க, நம்ம கிட்ட இருக்க கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே வந்தோம்னா டாம் இது வந்து இவங்க இருக்காங்க பாருங்க, உள்ளே வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான இது சிஷ்யர்கள்லாம் இருப்பாங்க. இந்த ஷிண்டோ மதம் வந்து கொஞ்சம் புத்தர் புத்த மதத்தை விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். பயங்கரமாக இருக்குது அவங்களோட முறைகள், அவங்களோட வழிபாட்டு முறையும் சரி, அதுக்கப்புறம் அவங்க உள்ளே எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, எப்படி வந்து கோயிலை வந்து சுத்தமாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்கன்னு எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தாலுமே தெரியும். இங்கே பாருங்கள், பூவெல்லாம் விழுந்து கிடக்கு. அந்த பூவெல்லாம் கலெக்ட் பண்ணி அப்புறம் எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வைக்கிறாங்க. ம் ரொம்ப இன்னும் பழங்காலத்துலேருந்து அப்படியே இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
செம்பருத்தி மாதிரியே இருக்குங்க. ஆனால் இது வேற பூ, நல்லா இருக்குது பார்க்க, சின்னதாக இருக்குது, ரொம்ப மலர மாட்டேங்குது, அப்படியே கொட்டிடுது. நிறைய கீழே கொட்டி போய் கிடக்கு. பாருங்க, சாமிக்கு எல்லாருக்குமே வந்து காயின்ஸ் வைக்கிறாரு அவரு. இங்கே வேலை செய்கிறவங்களுக்கான குவார்ட்டர்ஸ் தான் அதுக்கு. இதோ அங்கே முன்னாடி காட்டினேன் பார்த்தீங்களா, அங்கே ஒரு பெரியவர் வந்தார். அவர்கிட்ட நம்ம பேசி கொஞ்சம் கொஞ்சம் தான் இங்கிலீஷ் பேசினார். ஆனால் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தார். நம்ம கேட்டதுக்கெல்லாம் பொறுமையாக நின்று நிதானமாக பதில் சொன்னார். கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ கண்டுபிடிச்சி ஆன்சர்லாம் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி நமக்கு வந்து டிரான்ஸ்லேட்டரில் போட்டு காட்டிகிட்டு இருந்தார். அதேமாதிரி முக்கியமான விஷயம், இவங்க ஜப்பானீஸ் கல்ச்சரில் வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா சாமிக்கு விசேஷ நாட்களில் மட்டும்தான் வந்து அந்த சன்னதியை திறப்பாங்களாம். மற்ற நாளில் வந்து இப்படி தான் பூட்டி தான் கிடக்குமா. வெறும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே காயின் ஏதோ போடுறாங்க, அவ்வளோதான். இல்லைன்னா சாமிக்கு வேண்டுதல் நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்கன்னா காயின் அவங்க தூக்கி போடுறாங்க பாருங்கள் அந்த சைடில். அந்த மாரி நீங்கள் தூக்கி போட்டு சாமி கிட்ட வேண்டுதலை சொல்லி நிறைவேற்றிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் காயின் போட விருப்பப்படலைன்னா அவருக்கான நம்ம ஊரில் எப்படி படையெல்லாம் வைப்பாங்களோ, சாமிக்கு ஒரு சில இதுலாம் பழங்கள் பூ அதெல்லாம் வைப்பாங்களோ, அதுமாரி நீங்கள் இங்கேயும் பண்ணுறாங்கன்றாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆனால் தாத்தா வீடியோவில் வரத்துக்கு விருப்பப்படல, அதனால் அவரை பிக்சர் மட்டும் எடுத்தேன். அது வேணால் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். அவர் வந்து இங்கே இருக்க லோக்கல் மக்கள் தானா, இங்கே பக்கத்தில் தான் அவருக்கு வீடா, அடிக்கடிக்கு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போவார் போல். அங்கே வந்து அதான் கயிறுலாம் கட்டுவீங்களான்னு கேட்டேன். நம்ம ஊரில் சாமி கயிறுலாம் கட்டுவோம்ல, அந்த மாதிரி கட்டுவீங்களான்னு கேட்டேன். அதுக்கும் ஏதோ சொல்லிக்கிட்டே இருந்தார் ரொம்ப நேரமாக சைனீஸில், எனக்கு ஒன்றும் புரியல. சரி வாங்க அங்கே போய் என்ன இருக்குன்னு காட்டுறேன் பார்ப்போம். ம் இங்கேயும் இருக்கு பாருங்க, டாலரு கயிறு அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அர்த்தம் நமக்கு தெரியல எது எது எதுக்குன்னு. ஒவ்வொரு வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ஒன்று இருக்கும் போல். எல்லாருக்குமே ஒரு யூனிஃபார்ம் மாதிரி இருக்குது, அதை போட்டு தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க உள்ள.
அப்படியே அங்கேருந்து கொஞ்சம் இப்படி உள்ளே வந்தோம்னா இங்கேயும் வீடுகள் மாதிரி ஏதோ இருக்குது. நடுவில் இந்த சும்மா சண்டைலாம் போடுவாங்களே அந்த மாதிரி ஒரு ஜோன் ஒன்று இருக்குது. ஏதோ வேலை போய்கிட்டு இருக்கு போல், கயிறு கட்டி வச்சுருக்காங்க. நம்ம இந்த ஷ்ரைனில் தான் இருக்கோம், சுமியோஷி shrine.
நம்ம கோயிலை சிறப்பாக சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம இப்போ வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ரூம்லேருந்து வந்து செக் அவுட் பண்ண போனோம். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியது இருக்குல்ல, அதனால் வந்து அவசர அவசரமாக இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா நம்ம அண்டர் கிரவுண்டில் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து மேலே நடந்து போகலான்னு பார்த்தா மழை லைட்டாக தூறல் போடுற மாதிரி இருந்துச்சு. அதனால் நம்ம கீழே நடந்து போகும்போது இப்படி பார்த்தோம். இது வந்து டேரெக்டாக நம்ம ஹக்காட்டா ட்ரெயின் ஸ்டேஷனுக்கே போய் கனெக்ட் ஆயிருன்றாங்க. போகிற வழியில் நிறைய இந்த மாதிரி அண்டர் கிரவுண்ட்லேயே பார்க்கிங் ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க. அதனால் வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அதேமாதிரி இது உள்ளே நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தனியாக பேமெண்ட்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ம் பாருங்கள், எல்லாம் சேஃபாக இப்படி வச்சுருக்காங்க. குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வரவங்க அந்த இதுவெல்லாம் சீட்டெல்லாம் கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும்ல, இல்லை மழை வந்துருச்சுன்னா ஈரம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம். இல்லை இது கொஞ்சம் சேஃப் தான் நினைக்கிறேன் இப்படி கீழே வைக்கிறதுல. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோன்னா ஒரு சூப்பரான லொக்கேஷன் போக போகிறோம் அடுத்து. அதுக்கு தான் நம்ம இப்போ வந்து பஸ்ஸு பிடிக்கலான்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். இப்போ அக்காட்டா ஸ்டேஷனு பாருங்கள். அக்காட்டா ஸ்டேஷன் வந்து நம்ம ஊர் சென்ட்ரல் ஸ்டேஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு பெரிய ஸ்டேஷனு. இந்த இடத்தாண்ட பஸ்ஸும் வரும், ட்ரெயினும் வரும், எல்லாமே கனெக்ட் ஆகும். சூப்பரான ஒரு லொக்கேஷனுங்க. ஷாப்பிங் பண்ணுறதுக்கு தோதான இடம். கட்டாயம் மிஸ் பண்ணாமல் போயிருங்க. அவ்வளோ பெரிய ஷாப்பிங் ஏரியா வந்து நான் இது வரைக்கும் உங்களுக்கு காட்டவே இல்லை ஜப்பானில். அடுத்த வீடியோ ஓகேங்களா, பார்ப்போம்.